தீபாவளி வந்துட்டாலே போதும், எல்லார் வீட்லேயும் உங்கள் வீட்டில் என்ன பலகாரம், எங்கள் வீட்டில் என்ன பலகாரம் தான் கேட்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரியமான பொரிவிளங்காய் உருண்டை. இந்த பொரிவிளங்காய் உருண்டை நம்ம வந்து புழுங்கலரிசியில் தான் செய்ய போகிறோம். ஒரு கப்பு புழுங்கலரிசி, 3/4 கப்பு பாசிப்பருப்பு. முதல்ல பாசிப்பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு புழுங்கலரிசி, பொட்டுக்கடலை, எள்ளு இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண தேங்காவும் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, தேங்காய், வேர்க்கடலை எல்லாமே ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் அரிசியும் மட்டும் மிக்சியில் அடித்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு வெல்லம், அரை கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம இறக்கிற வேண்டியதான். சலிச்சு வச்சுருக்க மாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, தேங்காய், எள்ளு எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம உருண்டையாக ரெடி பண்ணிட வேண்டியதான். இது 10-15 நாள் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். அப்படியே வந்து பாரம்பரிய டேஸ்ட்டு மாறாமல் ரொம்ப சத்தானதும். தேங்காய் வதக்கிறப்ப மட்டும் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுட்டு வதக்கிட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். சுவையான பொரிவிளங்காய் உருண்டை ரெடி.